ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் முத்துக்குமரன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து officer on duty பணியில் உள்ள அதிகாரி அப்படிங்கிற மலையாள மொழி படத்தை தான் பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. இது தமிழ் டப்பிங்கோடு இருக்குது, பார்க்கலாம், நல்லா இருக்குது. இது ஒரு அதிரடி ஆக்ஷன் க்ரைம் த்ரில்லர் சப்ஜெக்ட். இது இதில் குஞ்சக்கா கோபன் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு. பிரியாமணி வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு மலையாள மொழி படம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு தான் படம் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த படத்தோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபாய்க்கிட்ட ஆகிருக்குது. நல்ல கலெக்ஷன் இது. ரொம்ப அதாவது ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் படம் எடுத்து நல்லா கலெக்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய படம் அது. இந்த படத்தோட மியூசிக்கு, கதை வந்து ரொம்ப பாராட்டப்பட்டது. ரெண்டு புள்ளி பதினேழு நிமிஷம் ஓடக்கூடிய இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா குஞ்சக்கா கோபன், விஷாக் நாயர், ஜெகதீஷ், பிரியாமணி இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை இந்த தயாரித்தவர் பார்த்திங்கன்னா மார்டின் பிரக்ராட், ரஞ்சித் நாயர், சிபி சபாரா அப்படிங்கிறவங்களாம் தயாரிச்சிருக்காங்க. சிந்து அர்ஸ்ரஃப் அப்படிங்கிறவர் தான் வந்து இதை டைரக்ட் பண்ணியிருக்கிறார். மியூசிக் ஜேக்ஸ் பிஜாய், இதுவும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா அந்த இந்த படத்துக்கு தகுந்த மாதிரி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்தை பற்றி கதையை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மலையாள படத்தில் போலீஸ் படத்துக்காக கொஞ்சம் அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பத்தோட இதுவும் ஒன்று சொல்லிட்டு நீங்கள் போயிட முடியாது. அந்தளவுக்கு வந்து படம் நல்லா இருக்குது. எந்த கதையாக இருந்தாலும் சரி, எத்தனை போலீஸ் கதையாக இருந்தாலும் சரி, அந்த கதையை நாங்கள் வந்து திரைக்கதையால் அந்த படத்தை வந்து நல்லபடியாக ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உங்களை அந்த க கதைக்குள்ளேயே கட்டி போட்டு வச்சு அவ்வளோ சஸ்பென்ஸு த்ரில்லராக வச்சு எடுத்திருக்காங்க. நல்லா ஆக்ஷன் கடைசியில் தான் இருக்கும் ஆக்ஷன், ஒரே ஒரு ஆக்ஷன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா படம் நல்லா விறுவிறுன்னு போகுது, நல்லா இருக்குது. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு பேர் இருக்காங்க, பெங்களூரில் இருக்காங்க. ரெண்டு ரெண்டு லேடிஸு ரெண்டு ஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்களோட இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போதை வந்து ரொம்ப அதிகமாக இது பண்ணுவாங்க போல இருக்குது. போதை அதிகமாக டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் போதையில் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெங்களூரில் ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டு செத்து போயிடுறாரு. அப்புறம் இங்கே கேரளாவில் காமிக்கிறாங்க. அந்த அங்கே ஹரி கிருஷ்ண ஹரின்னு சொல்லி ஒருத்தர் வந்து இன்ஸ்பெக்டராக வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு. அவர் யாருன்னா நம்ம ஹீரோ தான், குஞ்சக்கா போபன் தான் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவக்கார இன்ஸ்பெக்டராக இருக்கிறார். அவர் ஏற்கனவே ஏன் வந்திருக்காரு இன்ஸ்பெக்டராக வந்திருக்காருன்னா, அவர் டிஎஸ்பியாக வந்து டீ ப்ரமோட் ஆகி இன்ஸ்பெக்டராக அனுப்பி விட்ருக்காங்க. ஏன் டீ ப்ரமோட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து அடிச்சிட்டார் போல இருக்கு. ரொம்ப கோவப்படுறாரு. அப்படி தான் காமிப்பாங்க படத்தில். ரொம்ப கோவம், பயங்கர கோவமாக படுவார். அப்படி இருக்கும்போது ஒரு கவரிங் செயின், ஒரு கண்டக்டர் வந்து கவரிங் செயினை கொண்டு போய் ஒரு ஜுவல்லரியில் கொடுத்துட்டாரு, இது வந்து கவரிங் செயினாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேஸ் வருது இவருக்கு. இவர் தங்க செயின்னு சொல்லி கொடுத்துருக்காரு, அது கவரிங் செயின் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேஸை கொடுக்குறாங்க. அது இவர் கண்டக்டர் என்ன பண்ணுறாரு, இந்த ஜுவல்லரியில் என்னை மாற்றி விற்றுட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க ஜுவல்லரியில் சொல்கிறாங்க, இல்லை சார் நாங்கள் தங்க செயின் தான் சார் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக போகிறார். விசாரிக்க போனால் அந்த இவருடைய பொண்ணு இருக்கா பாருங்க, கண்டக்டருடைய பொண்ணு, அவர் தான் அந்த செயினை மாற்றிருக்கிறா. ஏன் மாற்றிருக்கான்னு சொல்லி விசாரிக்க போகிறாங்க. அப்போ அந்த அந்த பசங்க போதை போதை ஆசாமிங்க இருக்காங்கல்ல, அவங்க இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
இப்போ இதே மாதிரி ரெண்டு மூணு செயின் வந்து அடகு வச்சுருக்காங்க. அப்போ அந்த இந்த ஒரு செயினை தேடி போனால் இன்னும் ரெண்டு மூணு செயின் வந்து மாட்டுது. அப்போ இந்த ரெண்டு மூணு செயினுக்கும் ரெண்டு மூணு கதை இருக்கும்ல. அப்போ அந்த ஒரு கதையில் இவர் இந்த இவருடைய போலீஸ்காரருடைய ஒரு குஞ்சக்கா பாபனுடைய மகளே சம்மந்தப்பட்டிருக்கா. அப்படி வந்து கொண்டு போய் த்ரில்லிங்காக கொண்டு போய் கடைசியில் எப்படி முடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் கதை. அந்த நாலு பசங்களும் என்ன ஆங்க என்ன ஆனாங்க, ஹீரோ என்ன ஆனார் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. இதில் ஹீரோவாக குஞ்சக்கா பாபன் பண்ணியிருக்காங்க, ஹீரோயினாக பிரியாமணி பண்ணியிருக்காங்க. படத்தில் க கடைசி வரைக்கும் படத்தை த்ரில்லிங்காக கொண்டு போய் கடைசியில் அந்த நாலு பேர் என்ன ஆனாங்கிறது தான் அந்த படத்தோட கதை. இந்த வில்லன் கதாபாத்திரத்தில் அந்த நாலு பேர் நடிச்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. நமக்கே கோபம் வரும் அப்படி நடிச்சிருக்கிறாங்க. படத்தில் ஹீரோ பார்த்திங்கன்னா ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஹீரோவாக இருக்கார். அவருக்கு ஒரு வியாதி இருக்குது. ஏதாவது ஒரு பெருசாக எதாவது பார்த்துட்டாருன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவார். கை நடுங்கும், கால் நடுங்கும். இதில் வில்லங்கள்டையும் அடியும் வாங்குவார். ரொம்ப ஒரு இதில் பொண்டாட்டி பார்த்திங்கன்னா விவாகரத்துக்காக அப்ளை பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இவர் வந்து ரொம்ப ஒரு மனுஷனாகவே இருக்க மாட்டேங்கிறாரு, எப்போ கோவப்படுறாரு, எப்போ சாந்தமாக இருக்காருன்னே தெரில அப்படின்னு சொல்லி விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிவிடுவாங்க. அப்படி ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கும். இந்த பிரச்சனைக்கு மத்தியிலெல்லாம் எப்படி அவங்கள போய் இவங்க இந்த நாலு பேரையும் எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவங்க நாலு பேரையும் என்ன பண்ணாருங்கிறத அந்த படத்தோட கதை. நல்லா இருக்குது, பாருங்கள். அருமையாக இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, தமிழ் டப்பிங்கோடு இருக்குது, பாருங்கள். படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.